சற்றுமுன் தமிழக பாஜக அம்மாவாசை என குறிப்பிட்டு வெளியிட்ட வீடியோ படு வைரல். தமிழகத்தில் போதைப்பொருள் பயன்பாடு குறித்த செய்தி பெரும் அச்சத்தை பொதுமக்கள் மத்தியில் உண்டாக்கிய நிலையில் அதை திசை திருப்ப பல்வேறு வழிகளை திமுக எடுத்து வருவதாக கூறப்பட்ட நிலையில் திடீர் என ஆ ராசா இந்து மதத்தை விமர்சனம் செய்ததும் ராமரை விமர்சனம் செய்ததும் பெரும் சந்தேகத்தை எழுப்பியது. ஆ ராசா பேச்சு பரபரப்பை உண்டாக்கிய நிலையில் அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் அடுத்த சர்ச்சையாக நடிகர் சத்யராஜ் பாஜக குறித்து மறைமுகமாக விமர்சனம் செய்திருந்தார். என்ன ஒவ்வொருவராக திடீர் என இந்து மதம் குறித்து விமர்சனம் செய்கிறார்களே என்ற கேள்வி எழுந்த நிலையில் அதற்கு விளக்கம் கொடுக்கும் விதமாக தமிழக பாஜக முதல்வர் ஸ்டாலினை அமாவாசை சத்யராஜ் உடன் சேர்த்து ஒரு முழு விளக்கத்தை கொடுத்திருக்கிறது. அந்த வீடியோ தற்போது இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. இதோ அந்த வைரல் வீடியோ.
வெளிநாடுகளுக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் கடத்திய விவகாரத்தில்.
இந்த கடத்தல் கும்பலின் தலைவனாக செயல்பட்டவர் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்த ஜாஃபர் சாதிக் என்பது தெரிந்தது.
அந்த அடிப்படையில் குஜராத் கடல் பகுதியில் ரோந்து கப்பலில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருளை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் இந்திய கடற்படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர்.
ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு கடத்த முயன்ற நூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தொன்னூற்று ஒன்பது கிலோ போதைப் பொருட்களை வருவாய் புலனாய்வுத் துறையினர் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
இப்படி தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை விழுங்க துடிக்கும் போதைப் பொருளை கடத்தும் ஜாபர் சாதிக்குடன் திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின், அவரது மகன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் மிக நெருக்கமாக பழகியது வெட்ட வெளிச்சமாகி உள்ள நிலையில் இந்த விவகாரத்தை திசை திருப்புவதற்காக ஆ ராசா ஹிந்து மத எதிர்ப்பு பிரிவினைவாதம் என்ற பழைய பல்லவியை பாட ஆரம்பித்துள்ளார்.
முதல் பாயிண்ட், இந்தியா ஒரு நாடு அல்ல. நல்லா புரிஞ்சுங்க, இந்தியா எப்போதும் ஒரு நாடு அல்ல. இதுதான் ஜெய் ஸ்ரீராம் என்றால், இதுதான் பாரத மாதாக்கு ஜி என்றால், அந்த ஜெய் ஸ்ரீராமனையும் பாரத மாதாவையும் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது.
ஓஹோ, சண்டை போட்டா அப்ப பழசெல்லாம் மறந்து போயிருமா? அப்ப ஜனங்களுக்குள்ள நாமளே சண்டையை மூட்டி விட்டோம்னா நாம செஞ்ச தப்பையெல்லாம் ஜனங்க மறந்துடுவானுங்க, நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவானுங்க.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அம்மாவாசை போல் யோசிக்காமல் மக்களுக்கு விரிவான விளக்கத்தை அளிக்க வேண்டும்.
இன்னைக்கு மேடையில மோடி ஐயா அவர்களுக்கு காஞ்சிபுரத்துல காஞ்சிபுரத்தினுடைய பட்டுல நெய்யப்பட்ட ஒரு சால்வையை போர்த்தணும். அந்த சால்வையில மோடி ஐயாவுக்காக சிறுத்தை புலியை அச்சிட்டு அந்த சால்வையை போத்தணும். நிறைய பேர் நினைக்கலாம், எதற்காக மோடி ஐயா அவர்களுக்கு மேடையில காஞ்சிபுரத்தினுடைய பட்டு சிறுத்தை அச்சிட்டு கொடுத்தீங்க? ஐயா, நீங்க பார்த்திருப்பீங்க, மோடி ஐயா அவர்கள் மக்களுக்காக மட்டும் பாடுபடவில்லை, கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்திய அரசினுடைய திட்டங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாத ஜீவன்களுக்கும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினான்கு நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சிறுத்தை புலி இருந்துச்சுங்க. இன்னைக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு. அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காக மோடி ஐயா அவர்களுக்கு நம்முடைய மண்ணிலே நெய்யப்பட்ட காஞ்சிபுரம் பட்டை போர்த்தி இருக்கின்றோம்.